மந்தமான மயக்கமான மற்றவர்களை மயக்குகின்ற மகர ராசி அன்பர்களே வணக்கம். அதாவது பழைய சோபகிருது வருஷத்திலிருந்து புதிய வருஷம் குரோதி வருஷத்துக்கு வந்திருக்கீங்க. இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு சிறப்பான வருஷமாக இருக்கிறதுக்கு முன்கூட்டி எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட வருஷமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அம்சங்களை கொடுக்க போகிறது தெரிஞ்சுக்கணும். நிச்சயமாக ஆவலோடு இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள், உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரர்கள், உங்களை பற்றி நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு முதலே சொல்லும்போதே சொன்னேன், உங்களுக்கு மயக்கமான ராசி மந்தமான ராசின்னு சொன்னேன். அதாவது எடுத்த முயற்சியை கொஞ்சம் தள்ளி போட்டு பண்ணுறவங்க இந்த மகர ராசிக்காரங்க. எப்போயுமே சடால்னு எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க, கொடுத்த வாக்கை சட்டுன்னு காப்பாற்ற மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கெட்ட பேர் வந்துடும். அதனால் எப்போவுமே யாருக்குமே எந்த பேச்சையும் கொடுக்காதீங்க, எதுலேயுமே நம்பி தலை கொடுக்காதீங்க, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஒதுங்கிருங்க. உங்களுக்கு நல்ல பேர் என்றைக்குமே கிடைச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ராசி இந்த மகர ராசி. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குரோதி வருஷம் என்ன செய்ய போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அம்சமாக ரொம்ப சிறப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு ஆரம்பிக்க போகிறதுங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் கசப்பான அனுபவங்கள் தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்திருக்கீங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நொந்து போகிற அளவுக்கு பிரச்சனையோட வாழ்க்கை, எப்படா நமக்கு விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புது வருஷம் ரொம்ப சந்தோஷமாக ஆரம்பிக்கிற வருஷமாக இருக்கும். அதாவது நொந்து போன மனசுக்கு ஒரு சிறந்த மருந்தாக இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்க போகிற ஒரு சிறப்பு இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. இது வரைக்கும் தடங்கல் பட்டு போன சில விஷயங்கள், வாழ்க்கையில் வீணாக போன சில விஷயங்கள், கைவிட்டு போன சில விஷயங்கள், இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷத்தில் கிடைக்க போகிறது உண்மை. அதனால் நீங்கள் எதுக்கெல்லாம் ஏங்கிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த ஏக்கங்கள் தேர்ந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிற வருஷம்தான் இந்த குரோதி வருஷம். அதனால் மகர ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தையுமே இப்போ தாராளமாக எடுங்க. உங்களை மிஞ்சறதுக்கு ஆள் இல்லை என்ற அளவுக்கு இப்போ நீங்கள் உங்கள் பேரை வந்து எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் எல்லாருமே உங்களை முன்னோக்கி, அதாவது எல்லாருமே உங்களை முன்னோக்கி போயிட்டே இருந்தாங்க, நீங்கள் பின்னோக்கி போயிட்டே இருந்திருக்கீங்க. இப்போ இந்த வருஷம் உங்களை முன்னோக்கி கொண்டு போகிற வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகிறதுனால வீரநடை போகிறதுக்கான நேரம் கிடச்சிருக்கு. முக்கியமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள் 2 வருஷமாக தடங்கல் பட்டு போன மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம்தான் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகிறது. திருமண காரியங்கள், திருமண வைபவங்கள், நிச்சயதார்த்தங்கள், பெண் பார்க்கும் படலம், அதே மாதிரி மாப்பிள்ளை கூடி வர்ற நேரம், இதெல்லாமே இந்த வருஷத்தில் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்க போகிறது. அதே மாதிரி போன வருஷத்தில் நான் இடம் வாங்கினேன், 2 வருஷத்துக்கு முன்னாடி இடம் வாங்கினேன், என்னால் வீடு கட்ட முடியல, ஒரு பூமி பூஜை கூட என்னால் போட முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் வீடு அஸ்திவாரம் போடுறதுக்கான நேரம் வந்துடுச்சு. வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கான நேரம் உங்களுக்கு சிறப்பாக வந்துடுச்சு. இந்த நேரம் உங்களுக்கு அலைச்சல் கொடுக்குற வருஷம் இந்த வருஷம். அலைச்சலை கொடுத்தாலும் ஆதாயத்தை சேர்த்து கொடுக்குற வருஷமாக இருக்கும். அதனால் அலையிறதை பற்றி கவலையே படாதீங்க. என்னடா நாம் இவ்வளோ அலையிறமே, நமக்கு எதனா பாதிப்பு வந்துருமோன்னு நினைக்காதீங்க. ஏன்னா போன வருஷத்தில் நீங்கள் அலைஞ்சது மட்டும்தான் மிச்சம், ஆனால் எதுவுமே ஆதாயப்படலை. ஆனால் இந்த வருஷத்தில் அலையப்பட்டாலும் உங்களுக்கு அனுகூலப்படுறதுக்கான சந்தர்ப்பம் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இந்த இடத்துல அலையிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு வருமானம் தான், பயப்படாதீங்க. அதாவது அலைச்சலோடு சேர்ந்த ஆதாயம் உங்களுக்கு இந்த வருஷத்தில் கிடைக்க போகிறது. அது உங்களுக்கு ஒரு கொடுப்பனை. அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் தொழில் நிச்சயமாக தொழில் முடக்கம் இப்போ உங்களுக்கு இல்லைங்க. அதனால் உங்கள் தொழிலில் இதுக்கப்புறம் சிறப்பாக இருக்குது. புதுசாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை செய்கிற வேலையில் நாம் எதுனா புதுசாக சேர்த்துக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, அதுக்கு நேரம் கிடச்சிருக்கு, கண்டிப்பாக ஆரம்பிங்க. முக்கியமாக உங்களுக்கு வெளிநாட்டுக்கு எதனா போகணுன்னு ஆசை இருந்தால் அதை பயன்படுத்திக்கிங்க. மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் எப்பவுமே வெளியில் போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்களா இருப்பீங்க. அதனால் இந்த நேரத்தில் வெளியில் போகிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா அதை பயன்படுத்திக்கிங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஒரு உற்ற துணையாக இருப்பாங்க. நண்பர்கள் உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே கை கொடுக்குறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி நேரம் உங்களுக்கு வந்திருக்கு. இன்னொரு விஷயம், பெரிய விசேஷம் என்னென்னா, உங்களுக்கு பூர்வீகமான சொத்து கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் நிறைய கொடுத்துருக்கு. அதே மாதிரி பூர்வீக விஷயத்தில் இருந்த சில வில்லங்கம் விலகிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. அதே மாதிரி சகோதரத்துவத்தில் உங்களுக்கு இருந்த சில கருத்து வேறுபாடுகள் இந்த நேரத்தில் விலகிறதுக்கும் சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. இது ஒரு பெரிய நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கிற நல்ல வருஷம் இந்த குரோதி வருஷம். அதனால் மகர ராசிக்காரர்கள் எல்லா விஷயத்துலையுமே தைரியமாக செயல்படுங்க. இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பின்னுக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பம் இல்லை, முன்னுக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிடுச்சு. சம்பாத்தியமும் சரி, உடல் பாதிப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையும் சரி, சுபகர நிகழ்ச்சியும் சரி, எல்லாமே உங்களுக்கு செழிப்பாக சிறப்பாக நடக்கிற வருஷமாக இருக்கும். அதே மாதிரி மகர ராசியில் பிறந்த பெண்கள் இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பான வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் கணவர்கிட்ட இருந்த சில விதமான கருத்து வேறுபாடுகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு விலகிடும். உங்களுக்கு கணவர் பக்க துணையாக இருந்து எல்லாமே உங்களுக்கு செய்து கொடுப்பாங்க. உங்களுடைய பிள்ளைங்க இத்தனை நாள் வரைக்கும் அம்மா மேலே கொஞ்சம் பிரியம் கம்மியாக நடந்துக்கிட்டவங்களா இருப்பாங்க. அந்த நேரமெல்லாம் இப்போ முடிஞ்சு பிள்ளைங்களே உங்களுக்கு வந்து அம்மா மேலே பிரியத்தை காட்டக்கூடிய சூழ்நிலையும், அவங்களா விரும்பி வந்து உங்களுக்கு எல்லாமே செய்யக்கூடிய சூழ்நிலையும் நிச்சயமாக கொடுக்கும். அக்கம் பக்கத்தில் உங்களுக்கு நல்ல பேரோட புகழோட வாழக்கூடிய வருஷம் இந்த குரோதி வருஷம்ன்றதை பெண்கள் இந்த வருஷத்தில் வந்து செழிப்பாக இருக்க போகிறீங்கன்றதை தெரிஞ்சுக்குங்க. மாணவ செல்வங்கள், பொதுவாக மாணவர்கள், மகர ராசி மாணவர்கள் என்றைக்குமே அதிகமாக வெளியில் போய் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி தொழில் கல்வி படிக்கிறதுக்கு அதிகமாக விரும்பக்கூடியவங்க இந்த மகர ராசி மாணவர்கள். அதனால் உங்களுக்கு தொழிலை கற்றுக்கிட்டு அந்த தொழிலை மேன்மை அடையிறதுக்கான நல்ல படிப்பை கொடுக்குற வருஷம் இந்த வருஷம். அதனால் இந்த வருஷம் முழுக்க உங்கள் தொழிலுக்காக நீங்கள் எடுக்க போகிற முயற்சி, நீங்கள் எடுக்கக்கூடிய பயிற்சி, உங்களுடைய படிப்பு, இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த புது வருஷம் மகர ராசி மாணவர்கள் மந்த நிலையை போயிட்டு ஒரு மேன்மையான படிப்போட செழிப்பாக வரத்துக்கான வருஷம் இந்த வருஷமாக இருக்க போகிறது. பொதுவாக மகர ராசிக்காரர்கள் ஒரு சின்ன கசப்பான ஒரு நிலையில் இருந்தால் கூட உங்களுக்கு மனசை தெளிவுபடுத்தி வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுத்து இந்த வருஷத்தை உங்களுக்கு செழிப்பான வருஷமாக கொண்டு போகிற ஒரு நல்ல அம்சமான வருஷம் இந்த குரோதி வருஷமாக இருக்கிறதுனால மகர ராசிக்காரர்கள் எல்லாருமே சந்தோஷமாக இந்த வருஷத்தை எடுத்துக்கோங்க. இந்த வருஷத்தில் உங்களுக்கு சிறப்பான மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா பங்குனி மாதம், ஆனி மாதம், ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம். இந்த 4 மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக செழிப்பான மாதம். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு புது முயற்சி எடுக்கணும். அரசாங்கம் மூலியமாக நீங்கள் எதனா ஒன்று செய்துக்கணும். அதே மாதிரி எடுத்த சில காரியங்கள் சிறப்பாக நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த மாதத்தில் செய்யக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகர ராசி நேயர்கள் அனைவருமே இந்த புது வருஷத்தை கொண்டாடக்கூடிய வருஷமாக தான் இருக்க போகிறதுனால சந்தோஷமாக இந்த வருஷத்தை அற்புதமாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.